சிவகங்கை மாவட்டம் கருவியப்பட்டியில் வைரம் பதித்த கோயில் நகை உள்பட நூற்றி மூன்று பவன் திருட்டு வழக்கில் எதிர்வீட்டை சேர்ந்த இளைஞர் சுரேஷ், திருட்டு நகையை வாங்கி கட்டிக்கடை உரிமையாளர் சோமசுந்தரம் ஆகிய இரண்டு பேர் கைது செய்யப்பட்டனர். நூற்றி மூன்று பவன் நகைகள் மீட்கப்பட்டது. காரைக்குடி அருகே உள்ள கருவியாப்பட்டி கிராமத்தில் சேதுராமன் என்பவர் வீட்டின் பூட்டை உடைத்து வைரம் பதித்த கோவில் நகை உட்பட நூற்றி மூன்று பவன் நகை, நான்கு கிலோ வெள்ளி பொருள்கள், ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் கொள்ளையடிக்கப்பட்டது. இது குறித்த புகாரின் பேரில் தனிப்படை போலீசார் கொள்ளையர்களை தேடி வந்த நிலையில் எதிர்வீட்டில் இருக்கும் சுரேஷ் நகைகளை கொள்ளையடித்து காரைக்குடியை சேர்ந்த வட்டிக்கடை உரிமையாளர் சோமசுந்தரத்திடம் விற்றது தெரிய வந்தது. இதையடுத்து இருவரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். அவர்களிடம் இருந்த நூற்றி மூன்று பவன் நகைகளை பறிமுதல் செய்தனர். நூற்றி மூன்று பவன் நகைகள் திருடப்பட்ட இரண்டு நாட்களில் கொள்ளையர்களை பிடித்த போலீசாருக்கு அப்பகுதி மக்கள் பாராட்டு தெரிவித்தனர்.